பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாபப்ரியாம் ரமாம் பத்மமாலாதராம் தேவீம் பத்மினீம் பத்மகந்தீனீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 49வது திருநாமம் பத்மமாலதரா என்பது. ஆண்டாள் நாச்சியார் கண்ணனையே காதலித்தாள், கண்ணனையே கடிமணம் புரிய வேண்டும் என்று விரும்பினாள். இந்த நிலையில் மார்கழி நோன்பு நோற்றாள். நாச்சியார் திருமொழி பாடி பல வகைகளில் தன் காதலை பகவானுக்கு தெரிவித்தாள் என்றெல்லாம் பார்க்கிறோம். கடைசியா ஆண்டாள் தன் கையில ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுத்தாளாம். பகவானை அடைய தப்பாத வழி என்னன்னா ஆச்சாரிய சம்பந்தம். தனக்கு திருத்தகப்பனாரும் நல்லது உபதேசித்த ஆச்சாரியனாகவும் இருக்கக்கூடிய பெரியாழ்வார் திருவடிகள்ல சரணாகதி பண்ணாளாம். அப்பா நீங்க பார்த்து பெருமாளை கூப்பிடுங்கப்பா, நீங்க கூப்பிட மாட்டேடான்னு கண்ணபிரான் எங்கின்னு இருக்கான், நீங்க கூப்பிட்டா அவன் வருவான், நீங்க அழைக்க வேண்டும் என்று பெரியாழ்வாரிடம் சொன்னாள் ஆண்டாள். பெரியாழ்வார் சொன்னாராம், என் மகளுக்காக பெருமாளை கூப்பிடணும்னா கூப்பிட மாட்டேனாமா, சொல்லு, உனக்கு எந்த பெருமாள் வேணும்னு சொல்லு. இந்த பூமியில 106 திவ்ய தேசத்துல பெருமாள் கோவில் கொண்டிருக்கிறார். இல்லையே 108 திவ்ய தேசம் தானேனா, திருப்பாற்கடல் வைகுண்டம்ங்கிறது இந்த பூமிக்கு அப்பால் உள்ளன. அதனால 108 திவ்ய தேசம் டூருனாலும் 106 தான் நாம இந்த லோகத்துக்குள்ள போக முடியும். 106 க்ஷேத்திரங்கள்ல இருக்கார். எந்த பெருமாள் வேணும்னு கேட்டாராம். ஆண்டாள் சொன்னாலாம், 106 பெருமாளையும் வர சொல்லு, ஸ்வயம்வரத்துல நான் தேர்வு செய்கிறேன்னு சொல்லிடுறா. அதனால் பெரியாழ்வார் அழைத்தார். 106 எம்பெருமான்களும் கருட வாகனத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டாளாம். ஒரே நாள்ல ஒரே இடத்துல 106 கருட சேவை. இதை பத்தி கோதா ஸ்வயம்வரகான்னு அடியேனே ஒரு காவிய வடிவிலே எழுதியிருக்கிறேன். அந்த ஸ்லோகங்களை அப்படியே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஷடதிக சதமூர்த்திகி பக்ஷிராஜே நிவிஷ்டஹா வரணவ புரமேத்திய ஸ்ரீதரோ லோகநாதஹா ஸ்வச்சரண ரதியுக்தௌ ராஜஹம்சே நிவிஷ்டௌ சுகயதி நனுகோதாம் விஷ்ணு சித்தம் ஹி சைத்தௌ. இப்போ பெரியாழ்வார் அன்னப்பறவை வாகனத்துல வரார், ஆண்டாளும் அன்னப்பறவை ஹம்ச வாகனத்துல வரா. இப்படி பெரியாழ்வார் ஆண்டாள் அன்னப்பறவை வாகனங்களிலே வர 106 பெருமாள்களும் கருட வாகனத்திலே வர அவர்களை எல்லாம் வரவேற்றார் பெரியாழ்வார். இப்போ ஸ்வயம்வரம் தொடங்குகிறது. ஒவ்வொரு பெருமாளா ஆண்டாள்கிட்ட பெரியாழ்வார் அறிமுகப்படுத்தி இவரை கல்யாணம் பண்ணிக்கிறியா, இவரை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்க போறாராம். இப்போ முதல் பெருமாளை பெரியாழ்வார் காட்டுகிறார். இதெல்லாம் அடியன் கொஞ்சம் ஸ்லோக வடிவில எழுதி ரசித்தேன், பெரியோர்கள்ட்ட கேட்ட விஷயம்தான், அதை அப்படியே உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். பதரி காஷ்ரமாசீனஹா நாம்னா நாராயண ஸ்மிருதஹா. பெரியாழ்வார் சொன்னாராம், பத்ரிநாத்திலேருந்து பதரி நாராயணன் வந்திருக்கார், இந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். ஆண்டாள் சொல்றாளாம், பகுதூரே ஸ்திதம் ஹியேதம் நமன்யே சதிருஷம் பதிம். அப்பா ரொம்ப தூரமா இருக்கார்ப்பா, நாம இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர், இவர் வந்து பாரத தேசத்தின் வடக்கு கோடி பத்ரிநாத்ல இருக்கார், ரொம்ப தூரம், இந்த மாப்பிள்ளை வேண்டான்ட்டா. அடுத்து அகோபில நிருசிம்ஹோயம் ரம்யசிம்ஹோ மகாபலஹா. அகோபிலத்திலேருந்து நரசிம்மர் வந்திருக்கார், எவ்வளோ அழகு, அழகிய சிங்கமா இருக்கார், கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். ஆண்டாள் சொன்னாலாம், தேவேனைவ பிரவேஷ்டவ்யம் நமன்யே ஹ்யுச்சிதம் ஸ்தலம். மாப்பிள்ளை அழகா இருந்து என்னப்பா பண்றது, தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றமேன்னு அகோபிலத்துக்கு ஜீப்பு டிராக்டர் வச்சுன்னு போனாலும் தெய்வமே நினைச்சாலும் போக முடியாது, அவ்வளோ கஷ்டமான ஊர். அப்படிப்பட்ட இடத்துல எல்லாம் போய் கல்யாணம் பண்ணி கொடுக்காத, இடம் சரியில்லைன்ட்டாலாம். அடுத்து ஸ்ரீனிவாச சமாயாத்தகா ஸ்ரீவேங்கட கிரௌஸ்திதா. திருமலையிலேருந்து ஸ்ரீனிவாசன் வந்திருக்கார், இவரை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்டாராம் பெரியாழ்வார். அதுக்கு ஆண்டாள் சொன்னாலாம், ரிணமோச்சனம் அப்பிராப்பிய கதம் உத்வகத்தே புனகா. மாப்பிள்ளை நன்னா இருக்கார், குளிரருவி வேங்கடம்னு அவரோட ஊரும் நன்னா இருக்கு, என்ன பண்றது, பத்மாவதியை கல்யாணம் பண்ணிட்ட அந்த கடனையே இன்னும் அவர் அடைக்கல, குபேரன்ட்ட கடன் வாங்கி மறுபடியும் அடுத்த கல்யாணத்தை பண்ணி டபுள் கடனாளி ஆக்காத, அடுத்த மாப்பிள்ளைக்கு போன்னா. பிருந்தாரண்ய நிவாசோயம் பார்த்தசூத்த சுசுந்தரஹா. அப்படியா திருவல்லிக்கேணியிலேருந்து இதோ பார்த்தசாரதி வந்திருக்காரே, இவரை மணந்து கொள்கிறாயான்னு கேட்டாராம். அதுக்கு ஆண்டாள் சொன்னாலாம், ஸ்மஸ்ருவந்தம் அனாச்சாரம் நமன்யே சதிருஷம் பதிம். மாப்பிள்ளை நன்னா இருக்கார், இடமும் நன்னா தான் இருக்கு, மெரினா பீச் பக்கத்திலேயே இருக்கார், என்ன பண்றது, ஸ்மஸ்ருவந்தம் மீச வச்சுட்டு இருக்காரே, நம்ம ஆச்சாரமான குடும்பம், மீச வச்ச மாப்பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்ப, பார்த்தசாரதியும் வேண்டான்ட்டா. ஆகதோயம் வராகச்ச நித்திய கல்யாண வைபவஹா. சரிம்மா, ஈசிஆர் ரோட்ல திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் வந்திருக்கார், அவரை மணந்துக்கிறியான்னு கேட்டார். ஆண்டாள் சொன்னாலாம், நித்திய கல்யாண சயுக்தம் நமன்யே சதிருஷம் பதிம். இவரும் ஆள் நன்னா இருக்கார், ஊர் நன்னா இருக்கு, எல்லாம் சரிதான், ஆனா அவருக்கு பேரே நித்திய கல்யாண பெருமாள். ஏற்கனவே வருஷத்துல 365 நாள் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா லீப் இயர்ல தான் நான் வெட்டிங் டேயே கொண்டாட முடியும், அதனால இவரும் வேண்டான்ட்டா.
அபர்யாப்தாமிருத சுவாமி ஹி அபர்யாப்தாமிருதஸ்ததா. கும்பகோணத்திலேருந்து ஆறா அமுதாழ்வான் சார்ங்கபாணி வந்திருக்கார், அமுதமா இனிக்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். ஆண்டாள் சொல்றாளாம், பர்யாப்தம் பக்தி சாரேண நமன்யே சதிருஷம் பதிம். அவர் ஏற்கனவே திருமழிசை பிரானுக்கு நேர்ந்து விட்டாச்சு. ஏன்னா திருமழிசை ஆழ்வாருங்கிறவரை திருமழிசை பிரானாக இவராக்கி, ஆறாவமுத பிரான்னு இருந்தவர் ஆறாவமுத ஆழ்வானாகி, அப்படி அவளுக்குள்ள ஒரு இன்டராக்ஷன் பா, நாம போய் நடுவுல தலையிட வேண்டாம்னா. அப்படியாமா? லவணவர்ஜித ஸ்ரீமான் வெங்கடேஷ பூபதிஹி. ஒப்பிலியப்பன் கோவில்லேருந்து ஒப்பிலியப்பன் கருட வாகனத்துல வந்திருக்கார், ஒப்பிலியப்பனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். ஆண்டாள் சொன்னாலாம், உத்வகன்மாம் அயம் தாத்தா சீதாமபி தியஜிஷ்யதி. அப்பா, அவர் முதல் கல்யாணத்துக்கு பூமி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற பேர்ல உப்பை கட் பண்ணார். அடுத்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சர்க்கரையை கட் பண்றேன்னு சொல்ல போறார். அவருக்கு என்ன பிபியா சுகரா, பேசாம அவரை விட்டுடுப்பான்னா. அடுத்து சுகந்தகிரி வாசோயம் வஞ்சுளா நாயகோ மகான். சரிம்மா, திருநறையூர் நாச்சியார் கோவில்லேருந்து ஸ்ரீனிவாச பெருமாள் வந்திருக்கார், இவரை மணந்து கொள்கிறாயா என்று கேட்டார் பெரியாழ்வார். அதுக்கு ஆண்டாள் சொன்னாலாம், பரதந்திரம் வஞ்சுளாயாக நமன்யே சதிருஷம் பதிம். அவர் ஏற்கனவே வஞ்சுளவல்லி தாயாருக்கு கட்டுப்பட்டு இருக்கார்ப்பா. ஒருத்தர் வாழ்க்கையில ஒருத்தருக்கு தான் கட்டுப்பட முடியும். அது நாச்சியார் கோவில்னு அங்க கொடுத்தாச்சு, அத்தோட விட்டுடுன்ட்டா. சுந்தர சுந்தர புஜகா வனசைலாத் சமாகதகா. திருமாலிருஞ்சோலையிலேருந்து அழகர் வந்திருக்கார். ஊரும் நன்னா இருக்கு, மாப்பிள்ளையும் நன்னா இருக்கார், நம்ம பாண்டிய நாடுதான், கல்யாணம் பண்ணிக்கோ ஏன்னார். ஆண்டாள் சொன்னா, சதபாத்திரேஷு க்ஷீரான்னம் ஏத்தஸ்மை காப்பி கல்பத்தே. எல்லாம் நன்னா இருக்குப்பா. அவர் 100 வெண்ணெய் 100 அக்கார் வடிசில் கேட்டா டெய்லி யார் தளிகை பண்ணி போடுறது, அதனால அடுத்த மாப்பிள்ளைய பாருன்னா. அனந்த பத்மநாபோசௌ அனந்தபுர நாயகா. திருவனந்தபுரத்திலேருந்து அனந்த பத்மநாபன் வந்திருக்கார், இவரை மணந்து கொள்கிறாயான்னு கேட்டார். ஆண்டாள் சொன்னா, அனந்தபுரம்னு சொன்ன, அனந்த பத்மநாபன், அனந்த செல்வம் அவர்கிட்ட இருக்குப்பா. அனந்த சம்பதாயுக்தம் நமன்யே சதிருஷம் பதிம். எல்லை இல்லாத செல்வம் அவருக்கு. ABCDன்னு ஒன்னொன்னா திறந்தா எல்லாத்துலேருந்து வந்துட்டே இருக்கு. ரொம்ப நம்ம தகுதிக்கு மீறி வசதி உள்ள இடம்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம லெவலுக்கு மாப்பிள்ளை பாருன்னா. அடுத்து வட்டபத்திர சயானோசௌ தன்வினவ்ய புரேஸ்திதா. சரிம்மா, நம்மூர் பெருமாள் வட்டபத்திர சாயி வந்திருக்கார், இவரை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். ஆண்டாள் சொன்னா, அஸ்மன் நகர நேதாரம் நமன்யே சதிருஷம் பத்தி. என்னப்பா உள்ளூர்ல கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றேனே, உள்ளூர் மாப்பிள்ளை சரி வராது, அவர் நம்ம ஊர் தலைவர், அந்த ஸ்தானத்துல வச்சிருக்கோம்னா. அப்புறம் கடைசியா பார்த்தா எல்லா திவ்ய தேசத்துக்கும் தலைநகரான ஸ்ரீரங்கத்திலேருந்து ரங்கநாதன் வந்திருக்கான். ஆகதோயம் ரங்கநாதா ஸ்ரீரங்கே சயனோ மகான். ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்ட பெருமாள் ரங்கநாதன் எழுந்து உன்னை தேடி கருட வாகனத்துல வந்திருக்கான் பெரியாழ்வார். அவரை பார்த்தாள ஆண்டாள், ஆஹா, நான் பூமி தேவியாக இருந்தபோது பிரளய கடல்லேருந்து என்னை மீட்ட வராகந்தானே இவர். மகாபோத்ரி வபுப் பூர்வம் உத்தரன்மாம் ஜலாத்ததா.
அப்ப என்னை மீட்டவர் இவர்தான்னா. ஏன்னா அவ பாசுரத்திலே பாடியிருக்கா, பாசிதூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமில்லா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார். ஐயோ, அந்த வராகனுடைய ஜாடை இவருக்கு இருக்கே. அடுத்து யோசிச்சா, ஸ்ரீரங்கே ஸ்ரீ சேஷதல்பே சயான கலு நாயகா திரஷ்டும் மாம் சாதரம் ஏஷகா சம்பஷ்யன் தட்சிணாம் திசம். ஐயோ, என்ன பார்க்கணுங்கிறதுக்காகவே தென் திசை நோக்கி பள்ளி கொண்ட மாதிரி இருக்கே. விபீஷணனுக்காக பள்ளி கொண்டேன்னு சொல்லிக்கிறார், ஆனா எனக்காகவே ஸ்ரீவில்லிபுத்தூரை பார்த்து தெற்கு நோக்கி பள்ளி கொண்டு இருக்கிறாரே. அடுத்து ஹையங்கவீன புக் கிருஷ்ணஹா ரங்கநாதோ மம பிரியஹா. நான் வெண்ணையை திருடின கிருஷ்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இவர் அப்படியே வெண்ண திருடின கிருஷ்ணன் தான். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன். ஸ்ரீ பராசர பட்டர் ரொம்ப சுவையா சாதிப்பாராம். கிருஷ்ணன் என்ன பண்ணானா, வெண்ணையெல்லாம் திருடிட்டு அந்த வெண்ணையை திருடி யசோதை பிடிக்க வரா, எங்கேயாவது இருட்டு அறையில போய் ஒளிஞ்சுக்கணும்னு பார்த்தானோ. எந்த இருட்டறைனா ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் கர்ப்ப கிரகம்ங்கிற இருட்டறையில வந்து ரங்கநாதனா கிருஷ்ணன் படுத்துட்டானா. வெண்ணையெல்லாம் திருடி சாப்பிட்டுட்டு யசோதைட்டேந்து ஒளிஞ்சுக்கணுங்கிறதுக்காக படுத்துட்டானோ. அதனாலதான் இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் வாயில அந்த வெண்ண வாசனை வரும்னு பராசர பட்டர் சாதிப்பார். அப்ப ஆண்டாள் பார்த்தா, வராகனும் இவன் தான், நான் விரும்பும் கண்ணனும் இவன் தான், என்னை நோக்கி பள்ளி கொண்டிருக்கும் தெய்வமும் இவன் தான், அப்போ இவர்தான் எனக்கு மாப்பிள்ளை என்று ஆண்டாள் தேர்ந்தெடுக்க, ஏஷமே சதிருஷோ நாதஹா ஏஷ ஏவ பிரியப்பதிஹி இதி ப்ருவன் அதிப்ரீதா கோதா நிச்சித மானசா ஸ்வமாலாம் ரங்கநாதாய சாத்மானம் பிரததௌ ததா ரங்கமன்னார் சமேதா ஸ்ரீஹி ராஜதே புவி சாம்பிரதம்னு இவர்தான் எனக்கு கணவன்னு ரங்கநாதன் கழுத்துல மாலை போட்டாளாம். பெருமாளுக்கு அவ்வளவு ஆனந்தமா ரங்கநாதன் குதிக்கிறார். ரங்கமன்னார் என்று இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எழுந்தருளியிருக்கார். பெருமாள் சொன்னாராம், எல்லா பெருமாளும் போட்டி போட்டா ஆண்டாளுடைய மாலை யாருக்கு கிடைக்கும்னு, ஆண்டாள் மாலை எனக்கு கிடைச்சுடுத்து, ஆண்டாள் மாலை எனக்கு கிடைச்சுடுத்துன்னு ரங்கமன்னார் அப்படி ஆனந்தப்பட்டு ஆண்டாளுடைய இன்றும் எழுந்தருளி இருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, ஆண்டாளுடைய மாலைக்காக ஒவ்வொரு பெருமாளும் ஆசைப்படுவா. இன்னைக்கும் இந்த ஆண்டாள் ஸ்வயம்வரம்ங்கிறது 106 கருட சேவையா நாம சொல்றோம். இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 5 கருட சேவைன்னு இந்த வைபவம் நடைபெறும். வட்டபத்திரசாயி, ரங்கமன்னார், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஸ்ரீனிவாச பெருமாள், காட்டழகர் என்று ஒரு பெருமாள், சிவகாசியிலிருந்து திருத்தங்கலப்பன், இந்த 5 பெருமாள் வருவா. அதுல சிவகாசி திருத்தங்கலப்பன் சுயம்வரத்துல ரிஜெக்ட் ஆனதுக்கு அப்புறம் டிஜெக்ட் ஆகி வருத்தமா போவார். ஆண்டாளுடைய மாலையும் ஒரு புடவையும் அவருக்கு வரும். அது வந்ததும் தான் அவர் சந்தோஷப்படுவார். ஏன் திருமலையப்பன் இன்னைக்கும் கருட வாகனத்துல புரட்டாசி கருட சேவையில ஒரு கருட வாகனத்துல உட்காரணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மாலை வரணும். கள்ளழகர் ஆத்துல இறங்கணும்னா ஆண்டாளுடைய மாலை வரணும். அப்ப எல்லா பெருமாளும் ஆண்டாள் தன் கழுத்துல மாலை போட மாட்டாளான்னு எல்லாரும் ஏங்குறா. ஏன்னா ஆண்டாளுடைய மாலை பெருமாளுக்கு கிடைச்சாதான் பெருமாளுக்கே ஏற்றமா. ஆண்டாள் மாலை இல்லைன்னா பெருமாளுக்கு ஏற்றம் இல்லை. இது அடியன்னு சொல்லல, சுவாமி வேதாந்த தேசிகன் கோதாஸ்துதியில சாதிக்கிறார். சூடாபதேன பரிகிருஹ்ய தவோத்தரியம்.
மாலாமபித்வ அலகைஹி அதிவாசிய தத்தாம் பிராயேண ரங்கபதிரேஷ பிபர்த்தி கோதே சௌபாகிய சம்பத் அபிஷேக மகாதிகாரம் என்று இந்த உலகத்தையெல்லாம் ஆளும் ஸ்தானத்தை பகவான் எப்படி பெற்றான்? பரம்பொருள் என்ற இடத்துல அவன் எப்படி உட்கார்ந்தான்னா, இது சுவாமி தேசிகனுடைய பக்தி அனுபவம் பாருங்க. ஒன்னும் இல்ல, ஆண்டாள் சூடிக்களைந்த அந்த சேலையை தலைக்கு மேல் அணிந்து கொண்டானா பகவான். அப்போ ஆண்டாளுடைய மேலாடையை தலைக்கு மேல் தரித்தான். ஆண்டாள் கூந்தல்ல சூடிக்களைந்த மாலையை எடுத்து தனக்கு மாலைன்னு அணிந்து கொண்டான். இந்த மாலை அவர் கழுத்துக்கு வந்ததும் அவர் பரம்பொருள் ஆயிட்டாராம். அப்போ ஆண்டாள் அவதான் மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சம். பூமி தேவி அவதாரம்னாலும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி எல்லாரும் ஒரே தாயாருடைய வெவ்வேறு வடிவங்கள் தானே. அப்போ அந்த தாயாருடைய மாலை இவருக்கு வந்தாதான் இவர் அந்த ஸ்தானத்தை பெறுகிறாராம். சான்ஸ்கிரிட்ல பத்ம என்ற வார்த்தை செல்வத்தையும் குறிக்கும். பத்ம மாலானா செல்வம் தரும் மாலை, பத்மமாலதரானா செல்வம் தரும் மாலையை அணிந்தவள்னு அர்த்தம். அப்ப தாயாருடைய மாலை தான் பெருமாளுக்கே சம்பத்து, ஐஸ்வர்யம், செல்வம் எல்லாத்தையும் கொடுக்கறது. அவர் அந்த உயர்ந்த நிலையில இருக்காருன்னா ஆண்டாள் மகாலட்சுமி அவளுடைய மாலை அவர் கழுத்தில் போய் சேர்வதால் தான் ஏற்படுகிறது. அப்போ செல்வம் தரும் மாலை யாருடையது? தாயாருடையது. அதனாலதான் 49வது திருநாமம் பத்மமாலதரா என்று மகாலட்சுமி தாயார் அழைக்கப்படுகிறார். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். ஐஸ்வர்யம் பத்மசப்தோக்தம் மாலாஸ்தஸ்ய சமந்ததா தாத்தும் தரதி பக்தேபியா பத்மமாலதரா ததஹா. அப்போ பிராட்டியின் மாலைதான் செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெரும் பதவியையும் தரவல்லது. அப்போ பத்ம என்ற வார்த்தை செல்வத்தை குறிக்கிறது. பத்ம மாலான செல்வத்தை தரக்கூடிய மாலை. அந்த செல்வம் தரக்கூடிய மாலையை தான் அணிந்தவள், அதை பெருமாளுக்கும் அளிப்பவள். ஆகையினால செல்வம் தரக்கூடிய மாலையை அணிந்தவள். அப்ப பத்மம்னா இங்க வெறும் தாமரைன்னு அர்த்தம் இல்லை, செல்வம்னு அர்த்தம். பத்மமால தரானா செல்வத்தை அருளும் மாலையை அணிந்தவள். அது பெருமாள் கழுத்துக்கு போகும்போது செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறுவர் என்னும்படி அவர் செல்வ திருமாலாக ஆகிறார். அதனால செல்வம் தரக்கூடிய மாலையை அணிந்தவள் பத்மமாலதரா 49வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாரை தியானித்துக் கொண்டு பத்மமாலதராயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் வாழ்வில் அனைத்து வித செல்வங்களும் நீங்காது நிறையும்படி ஆண்டாள் தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.